வரை, மே மே மாதத்திலே பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூன் பதினான்கு வரை, செப்டம்பர் பதினெட்டிலிருந்து நவம்பர் பதினாறு முடியும். சூரிய பகவான் உங்களுக்கு அருள் புரிகிறார். இந்த காலகட்டங்களிலே சூரிய பகவான் மூன்று ஆறு பத்து பதினொன்று இடங்களில் சஞ்சரிக்கும் கால. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதிமூன்றாம் தேதி ஒன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி. இன்றைய சூரிய உதயம் ஏழு இருபத்தி ஏழுக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு பதினாறுக்கு. இன்றைய திதி தேய்பிறை தசமி. தேய்பிறை தசமி திதி முடியும் நேரம் இன்று மாலை ஐந்து நாற்பத்தி எட்டுக்கு. அதன் பிறகு ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் விசாகம். விசாக நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஆறுக்கு முடிவடைந்து அனுஷம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது இருபத்தி நான்கிலிருந்து பத்து இருபத்தி நான்கு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து நாற்பத்தி ஏழிலிருந்து ஏழு பதினாறு வரை. ராகு கால நேரம் மாலை நான்கு பத்தொன்பதிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஏழு வரை. யமகண்ட நேரம் காலை பத்து இருபத்தி நான்கிலிருந்து பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை. கூலிகன் மதியம் ஒன்று இருபத்தி ஒன்றிலிருந்து இரண்டு ஐம்பது வரை. சந்திராசிரம ராசி இன்று மீன ராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம். இவர்களுக்கு இன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்றுக்கு சந்திராசிரமம் முடிவடைந்து அதே வேளையில் மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு மேன்மை, மிதுன ராசிக்கு நேர்மை, கடக ராசிக்கு லாபம், சிம்ம ராசிக்கு களிப்பு, கன்னி ராசிக்கு சுகம், துலாம் ராசிக்கு பயம், விருச்சிக ராசிக்கு போட்டி, தனுசு ராசிக்கு பாராட்டு, மகர ராசிக்கு பாசம், கும்பராசிக்கு தெளிவு, மீன ராசிக்கு அன்பு. தொடர்ந்து நம்ம ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு பலன்கள் பார்ப்போம். அதிலே இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் அந்த தனுசு ராசியில் இடம்பெற்றிருக்கிறது. முதலிலே மூல நட்சத்திரத்தின் பலன்களை பார்ப்போம். இவர்கள் கொஞ்சம் நிதானமாகத்தான் வேலை செய்ய வேண்டும். நினைத்த காரியம் நிறைவேறும். ஆனால் எல்லா எடுக்கின்ற விஷயங்களை கொஞ்சம் நிதானமாக கவனித்து பார்த்து யோசித்து எடுக்கணும் நீங்கள். அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த வருடம் வெற்றியை கொடுக்கிறது. பண வரவும் உங்களுக்கு வந்து சேரும். தொழிலிருந்து தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க வேலையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் பார்த்தால் பிப்ரவரி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை, மே மே மாதத்திலே பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூன் பதினான்கு வரை, செப்டம்பர் பதினெட்டிலிருந்து நவம்பர் பதினாறு வரை மற்றும் சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்றில் சஞ்சரிக்கும் காலம் முன்னேற்றமான நிலையை உங்களுக்கு சூரிய பகவான் தருவார். ஆதாயமாக வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் நினை நினைத்த காரியத்தில் உங்களால் சாதிக்க முடியும். அடுத்தபடியாக பூராடம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு இவர்களுக்கு வந்து வேலைகளில் எதிர்பார்த்த வெற்றிகள் கட்டாயமாக இவர்களுக்கு கிடைக்கும்.
தடைப்பட்டு வந்த வேலைகள் நல்லபடியாக நடந்தேறும். சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். பிப்ரவரி பதிமூன்றிலிருந்து மார்ச் பதினான்கு வரை, மே பதினைந்திலிருந்து ஜூன் பதினான்கு வரை, செப்டம்பர் பதினெட்டிலிருந்து நவம்பர் பதினாறு வரை சூரியன் உங்களுக்கு நல்ல நிலையை உங்களை உயர்த்துவார். நல்ல நிலைக்கு உங்களை உயர்த்தி உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றியாக நடக்கும். இவர்களுக்கு இருந்த தடைகளும் விலகும். அரசு வழிகளில் முயற்சிகள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்களிலே வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக உத்திராடம் நட்சத்திரம் பாதம் ஒன்று, நல்ல நேரம் வந்தாச்சு உங்களுக்குன்னு சொல்லலாம். சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலுமே பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். நிறை நினைத்தது நிறைவேறும். பிப்ரவரி பதிமூன்றிலிருந்து மார்ச் பதினான்கு வரை, மே பதினைந்திலிருந்து ஜூலை ஜூன் பதினான்கு வரை, செப்டம்பர் பதினெட்டிலிருந்து நவம்பர் பதினாறு இந்த மாதிரி காலகட்டங்களிலே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நீங்கள் நினைத்தவாறு உங்களால் நிறைவேற்றி கொள்ள முடியும். சூரிய பகவான் உங்களுக்கு அருள் புரிகிறார். இந்த காலகட்டங்களிலே சூரிய பகவான் மூன்று ஆறு பத்து பதினொன்று இடங்களில் சஞ்சரிக்கும் காலகட்டம் உங்களுக்கு பொருளாதார நிலையை உயர்த்தி நல்லதே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வாருங்கள். குரு பகவானை வழிபாடு செய்து உங்களுடைய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் நல்ல ஒரு வழிகாட்டி உங்களுடைய அறிவை நல்ல விதமாக நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வேலைகளை நீங்கள் முன்னேறி வருவதற்கான காலகட்டங்கள் இதுவாக இருக்கிறது. அதனாலே தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.